காச்சிகுடா மற்றும் காக்கிநாடாவிலிருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்படும் ரயில்கள் வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரி வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. இதே போலவே நாளைய தினம் கொல்லம் திருப்பதி, சென்னை சென்ட்ரல் மைசூரு இது போன்ற பல்வேறு புதிய ரயில் சேவைகளும் துவங்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காச்சிகுடா செங்கல்பட்டு, காக்கிநாடா செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் 2 தினசரி ரயில் சேவைகளும் வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரி வரை நீட்டிக்கப்பட இருப்பதாக தென் மத்திய ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. மீதமுள்ள 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிலிருந்து இயக்கப்பட உள்ளது. அதன்படி ட்ரெயின் நம்பர் 17652 என்று அழைக்கப்படும் காச்சிகுடா செங்கல்பட்டு எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து ஞாயிறு, புதன் மற்றும் வியாழன் ஆகிய 3 நாட்களும் புதுச்சேரி வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் 17651 என்று அழைக்கப்படும் செங்கல்பட்டு காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் ரயிலானது புதுச்சேரியிலிருந்து திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் புறப்பட்டு காச்சிகுடாவை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயில் சேவையானது மார்ச் 14ஆம் தேதியிலிருந்து புதுச்சேரியிலிருந்து இயக்கப்பட உள்ளது. இந்த காச்சிகுடா செங்கல்பட்டு ரயிலை பொறுத்த வரைக்கும் காச்சிகுடாவிலிருந்து செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 4 நாட்களும் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டுலேருந்து எந்தெந்த தேதிகளில் இயக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இந்த 4 நாட்களும் இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் மீதமுள்ள நாட்களில் தான் புதுச்சேரியிலிருந்து காச்சிகுடாவுக்கு இயக்கப்பட உள்ளது. ரயில் எண்ணில் எந்த மாற்றமே கிடையாது. இதே போலவே ட்ரெயின் நம்பர் 17644 என்று அழைக்கப்படும் காக்கிநாடா போர்ட் செங்கல்பட்டு சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து புதுச்சேரி வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலும் ஞாயிறு, புதன் மற்றும் வியாழன் ஆகிய 3 நாட்களும் தான் புதுச்சேரிக்கு நீட்டிக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 17643 என்று அழைக்கப்படும் புதுச்சேரி காக்கிநாடா போர்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மார்ச் 14ஆம் தேதியிலிருந்து திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் இந்த ரயில் புறப்பட்டு காக்கிநாடா போர்ட்டை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் காக்கிநாடாவிலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் திங்கள், செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய 4 நாட்களும் செங்கல்பட்டு வரை இயக்கப்பட உள்ளது. மீதமுள்ள அந்த 3 நாட்கள் தான் புதுச்சேரி வரை இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து செவ்வாய், புதன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 4 நாட்களும் இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து காக்கிநாடா போர்ட்டுக்கு இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு தான் இந்த ரயில் 3 வெவ்வேறு நாட்கள்ல செங்கல்பட்டு மற்றும் காக்கிநாடாவிலிருந்து ஒரே நாட்கள்ல புறப்பட்டு புதுச்சேரி வரை இயக்கப்பட இருக்கிறது. மறுமார்க்கத்திலும் குறிப்பிடப்பட்ட இந்த 3 நாட்களில் தான் இந்த ரயில் புதுச்சேரியிலிருந்து காச்சிகுடா மற்றும் காக்கிநாடா போர்ட் ஆகிய 2 ஊர்களுக்கும் இயக்கப்பட உள்ளது. ரயில் எண்ணில் எந்த மாற்றமுமே கிடையாது. வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிற்கும் வாரத்தில் 3 நாட்களுக்கும் புதுச்சேரிக்கும் என இந்த ரயில்களை இயக்குவதாக தற்போது தென்மத்திய ரயில்வே அறிவித்து தெற்கு ரயில்வே அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே நாளைய தினம் சென்னை சென்ட்ரல் இருந்து மைசூருக்கு புதிய வந்தே பாரத் ரயிலானது துவங்கப்பட இருக்கிறது. அதன்படி இந்த ரயிலானது ஏப்ரல் 4ஆம் தேதி வரை சென்னை சென்ட்ரல் இருந்து SMVT Bangalore வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க.
ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் மைசூர் வரை இயக்கப்பட உள்ளது. மைசூர், சென்னை சென்ட்ரல், மைசூர் இந்த மார்க்கத்தில் தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. அதுவரை பெங்களூரிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்பட இருக்கிறது. நாளை தினம் காலை 9:15 மணிக்கு ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ரயில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். இதே போலவே கொல்லம் திருப்பதி இடையான புதிய ரயில் சேவையும் நாளை தினம் துவங்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் சேவையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். நாளை காலை 9:15 மணிக்கு கொல்லத்திலிருந்து புறப்படும் சிறப்பு ரயிலானது திருப்பதிக்கு செல்லும். மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் ரெகுலராக இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் ரெகுலராக திருப்பதியிலிருந்தும் மார்ச் 16ஆம் தேதி கொல்லத்திலிருந்தும் இந்த ரயில் இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் ரயில் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 17421, 17422 என்று அழைக்கப்படும் இந்த எண்ணில் தான் இந்த ரயிலானது வாரத்தில் 2 நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளது. திருப்பதியிலிருந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மதியம் 2:40 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் காலை 6:20 மணிக்கு கொல்லத்திற்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை 10:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை 3:20 மணிக்கு திருப்பதிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது சித்தூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாசேரி, திருவள்ளா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தென்மத்திய ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த புதிய ரயிலை இயக்கப் போவதும் தென்மத்திய ரயில்வே தான். இதே போலவே நாளை தினம் காசர்கோடிலிருந்து ஆலப்புழா வழியாக திருவனந்தபுரம் வரை இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயிலானது மங்களூர் சென்ட்ரல் வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ரயிலையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை தினம் துவங்கி வைக்க இருக்கிறார். இனிமேல் இந்த ரயில் மங்களூர் சென்ட்ரலிருந்து திருவனந்தபுரம் வரை தினமும் இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.